pushpa 2 திரைப்படம் கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான pushpa படத்தின் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டுள்ளது. படத்துல சில லாஜிக் மிஸ்டேக்குகள் இருந்தாலும் படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. படத்திற்கு ரசிகர்கள் பலர் ரிப்பீட் ஆடியன்ஸாக வந்து கொண்டிருக்கின்றனர். இது மட்டுமில்லாமல் படத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டு கிளாமர் பாட்டுகளுக்கு ஆண் ரசிகர்கள் ஏகபோக வரவேற்பு கொடுத்துள்ளனர். குறிப்பாக படக்குழுவினரால் கிளாமர் பாடல் என கூறப்பட்ட கிஸ்க் பாடலை விடவும் ஃபீலிங்ஸ் பாடலும் நடன அசைவுகளும் தான் ஏகப்பட்ட கிளாமராக உள்ளது. படத்தில் ஒவ்வொரு 10 முதல் 15 நிமிடங்களுக்குள் ரசிகர்களை இருக்கையின் நுனியில் அமர வைக்கும் அளவுக்கான காட்சிகள் அமைத்து திரைக்கதையில் வெற்றி பெற்றுவிட்டார் இயக்குனர் சுகுமார். அதே போல allu arjun படம் முழுவதும் படத்தை தூக்கி சுமக்கும் நடிப்பினை வெளிப்படுத்தியுள்ளார். படத்தின் பின்னணி இசையும் படத்திற்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியுள்ளது. படத்தின் நீளம்தான் ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஊட்டுவதாக இருக்கின்றது. படம் முதல் நாளில் 294 கோடிகளிலும், இரண்டாவது நாளில் 449 கோடிகளும், மூன்றாவது நாளில் 621 கோடிகளும், நான்காவது நாளில் 829 கோடிகளும், ஐந்தாவது நாளில் 922 கோடிகளும் வசூல் குவித்ததாக படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தது. இப்படியான நிலையில pushpa 2 ஆறாவது நாளில் உலகம் முழுவதும் ரூபாய் 85 முதல் ரூபாய் 90 கோடிகள் வரை வசூல் செய்திருக்கும் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தபடியான நிலையில படத்தின் மொத்த வசூல் என்பது ரூபாய் 1010 கோடிகளில் இருந்து ரூபாய் 1015 கோடிகள் வரை இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்திய சினிமா வரலாற்றிலேயே அதிவேகமாக 1000 கோடிகளை அள்ளிய படமாக pushpa 2 சாதனை படைத்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.